நினச்சி பாரேம்மா, உள்ள எவ்வளோ கெட்டவங்களா இருந்தாலும் வெளியே வெளியே நம்மளை நல்லவங்களா காமிச்சுக்கிறோம்மா. பொய் சொல்லிட்டோம்மா, மகா பொய்யை சொல்லிட்டு நம்ம இப்படி இருக்கோங்கிறத என்னால் உண்மையிலே நம்ப முடியலம்மா. காமம், அழுகை இதெல்லாம் நம்மளுக்கு எது எதுக்குமா வருதுன்னே தெரிலம்மா. உண்மையிலே சொல்கிறேன், நான் என்னைய வந்து முதல்ல உணர்ந்துக்கிட்டு இருக்கேன், சரியா? நீ உன்னைய வந்து முதல்ல உணரு, சரியா? அதுதான் வந்து உனக்கு வேணுங்கிற ஒரு முக்கியமான விஷயம், எனக்கும் வேணுங்கிற ஒரு முக்கியமான விஷயம். நியூ சோல்ஸாக இருக்கட்டும், ஏற்கனவே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்த்து நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட நியூ சோல்ஸ், தெரியாத நியூ சோல்ஸ் கிடையாது. அப்படியே ஆயினும் நம்ம வந்து ஒன்றும் செய்யாமல் இருந்தால் இன்னும் என்னம்மா அர்த்தம்? ஒன்று சொல்லிக்கிறேம்மா, எல்லா அதாவது இருக்கிற எல்லா சோல்ஸுக்குமே தன்னை அறிதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்மா. நம்மளை கொஞ்சம் உணர்ந்து பார்ப்போமே, என்னென்ன பேசுகிறோம், என்னென்ன நேரத்தில் எப்படி பேசுகிறோம் அப்படின்னு உணர்ந்து பார்ப்போமே. கரெக்ட். இப்போ நான் பேசுகிறேன்ல, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறேன், அம்மாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு நல்ல விஷயத்தை தான் பேசியிருக்கேன் அப்படின்னு நான் உணரணும், நான் உணரணும் நான் என்ன பேசுறேன்னு. இதே உனக்கு கேட்டு நீ வந்து அதை அந்த மாதிரி நீ வந்து உனக்கு கேட்டு நீ வந்து சுத்த சிவா சுத்த சிவா அனுபவத்துக்கான வழியை ஃபாலோ பண்ணால் அது ஒன்று மோட்டிவேட் பண்ணுது. அப்போ நீ அந்த ஆடியோவில் என்ன செல்ஃப் ரிலேஷன் ரியலைசேஷன் பண்ணியிருக்கேன்னு நீ கண்டுபிடிக்கணும். நீ இந்த ஆடியோ கேட்டு என்ன இருக்க, நான் என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கரெக்டா? ஸோ நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறது ரொம்ப முக்கியமா. செல்ஃப் ரிலேஷன் ரியலைசேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கிளென்லினஸ், சுத்தம். சுத்தம்னா நம்ம வெளியே எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் சரி, உள்ள நம்ம மனசு சுத்தமாக இருக்கணுமா. பாரு, நம்ம இப்படி வெளியே வெளியே இருக்கிறவங்ககிட்ட நம்ம நல்லவங்கன்னு போய் சொல்லிட்டு உள்ள இவ்வளவு கெட்டவங்களா இருந்தா நம்ம மனசு எப்படிமா சுத்தம் அடையும்? சுத்த சிவ அனுபவத்துக்கான வழிகளை ஃபாலோ பண்ணி நம்ம மனசையும் சுத்தம் பண்ணணுமா. அப்போதாம்மா நம்ம மனசு நம்ம ஆன்மா பேச்ச கேட்கும். ஆன்மா பேச்சு கேட்டு நம்ம நடந்தோம்னா நம்ம ஆக்சுவலி நம்ம மனசை வந்து நம்ம ஆன்மா பேச்சு கேட்டு நடக்க வைக்கணும். அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய விஷயம். அதுக்கு வந்து செல்ஃப் ரியலைசேஷன் ரியலைசேஷன் பண்ணி நம்ம மனசை நம்ம தான் சுத்தத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னேன், நம்ம வந்து ஆன்மாவோட கண்ட்ரோலுக்கு நம்ம மனசை நம்ம தான் கொண்டு வரணும். அதுக்கு நம்மளாதான் போய் முயற்சி பண்ணணும். ஸோ அந்த முயற்சிக்கான ஒரே வழி வந்து இப்போ நான் பேசியிருக்கேன், நீ வீட்டுக்கு வா, நான் இப்போ உணர்ந்தேன், இப்போ அதை உனக்கும் நான் வந்து ஷேர் பண்ணணும்னு விரும்பு விரும்பினேன், அவ்வளோ. ஸோ இப்போ நீ வீட்டுக்கு வா, நம்ம நீ வீட்டுக்கு வந்த நொடியிலேருந்தே ஃபாலோ பண்ணுறோம் நம்மளோட சுத்த சுவ அனுபவத்துக்கான வழிகளை, சரியா? ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், அந்த முயற்சிக்கான நான் ஒரு விஷயம் என்ன சொல்வேன் அப்படின்னா, திரும்ப திருந்தவே ஒரே ஒரு வாய்ப்பு. அதை விட்டு அதை அதை விட்டால் ஒரு நொடியில் நரகம்மா. இதை தாம்மா சொல்லுவேன். இதை தானே எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ம் சுத்த சிவ அனுபவத்துக்கான வழிகளை ஃபாலோ பண்ணுவோம்மா. ஒரே வழி அப்படின்னு சொல்லாமல் ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டு செய்யாமல் நம்ம அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சந்தோஷமாக செஞ்சாதான் என்னவா? ஆ அப்போ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை சந்தோஷமாக செய்யும் போது it will be good no. So அதை வந்து நம்ம நம்ம நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்தோம்னாலே அந்த விஷயங்கள்லாம் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் கன்சிஸ்டன்சியோட பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம நம்மளை வந்து கான்ஃபிடென்ட்டாக கன்சிஸ்டன்சியோட பண்ணிகிட்டே இருந்தோம்னா இன் ஒரு கன் கன்சிஸ்டன்சியோட பண்ணணும். அது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணக்கூடாது. கான்ஃபிடென்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் அது மேலே வச்சு கன்சிஸ்டன்சியாக பண்ணிட்டு வந்தோம்னா அந்த விஷயத்துல மிஸ்டேக்ஸ் எதுவும் இல்லாமல் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா கரெக்டாக நம்ம அந்தந்த விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? இப்போ நம்மளும் கிரேட் சோல்ஸ் தான்மா. ஸோ அதுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ண வேண்டியது ஏற்கனவே நான் வந்து இந்த அனுப்பி விட்ருக்கேன்ல, ஃப்ரைடே ஒரு இதை அனுப்புனேன்ல, ஃப்ரைடே ஒரு ஃபோட்டோ எடுத்து கொலாஜஸ் அனுப்புனேன்ல, ஆ அந்த சொன்னேன்லம்மா நியூ சோல்ஸு, பொது விதி, அப்புறம் சாரி நியூ சோல்ஸ், சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி, கிரேட் சோல்ஸ் அந்த மாதிரி சொன்னேன்ல. ஸோ நம்ம வந்து அருள் ஆண்டவரை பற்றி தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு news new souls. Okay, so நம்ம வந்து சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி, இந்த மூணு ஸ்டெப்ஸையும் கடந்து நம்ம கிரேட் சோல்ஸ் ஆகணும். நெக்ஸ்ட் அந்த கிரேட் சோல் ஆகின பிறகும் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நம்ம வந்து உண்மையிலே அறிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஓகே, ஸோ கிரேட் சோல் ஆன பிறகும் நிறைய விஷயங்கள் தெரிய வேண்டியிருக்கு. ஓ என்ன சொல்லுவாங்க நார்மலாக இந்த சொசைட்டி வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, படிப்பு நார்மல் ஸ்டடீஸ் சொல்கிறேன், நான் நார்மல் ஸ்டடீஸ் சொல்கிறேன், தமிழ் இங்கிலீஷ் மேத்ஸ் சொல்கிற மாதிரி. படிப்புங்கிறது கடல் ம சமுத்திரம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான்மா சுத்த சிவா அனுபவத்தில் இருக்கிறவங்களுடைய படிப்பும் சமுத்திரம் மாதிரி. ஒரு சமுத்திரம் மாதிரின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கே பத்து மடங்கு இருக்குமா சுத்த சிவா அனுபவத்தின பற்றிய படிப்பு. அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கி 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 படிக்கும் போது நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மளை வந்து எல்லா விஷயத்தையும் அறிஞ்சிக்க முடியும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் நல்லா கான்ஃபிடென்ட்டாக அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து கன்சன் கன்சிஸ்டன்சியோட பண்ண ஆரம்பிச்சனாலே மிஸ்டேக்ஸ் எதுவும் வராமல் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் நம்ம ஒரு நல்ல சோலாக மாறிடுவோம். அந்த அந்த கிரேட் சோல்ஸ் லெவலுக்கு வரும்னு சொன்னேன்ல, அதுக்கு மேலே நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு மாங்க் லெவல் பிரெயினோட நம்ம ஒரு பேசுவோம். வந்து காமம் காமம் அழுகை, வருத்தம் எதுவுமே வராது, உண்மையிலே சொல்கிறேன். ஸோ சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் சொல்கிறேன். ஸோ வந்து இவ்வளோ நேரம் பேசுறது என் மனசில் தோன்றது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் யூஸ் பண்ணிக்கோ. மெசேஜ் ரெண்டு ஆடியோவும் கேளு. ஓகே, ஸோ அதை வந்து நான் எனக்காக பேசல, உனக்காக பேசல, நம்ம லைஃப்பை வந்து எப்படி ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு தோணுச்சு. அதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஓகே, நீ உன்னை பற்றி பார்த்துக்கிறது உனக்கு, என்னை பற்றி பார்த்துக்கிறது எனக்கு, அது நமக்கு தெரியும். ஆமா. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட கொள்கைகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம மட்டும் தான் சூஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன், ஓகேவா? உன்னை பற்றி மட்டும் பாரு அப்படின்னு பொறாமையா அந்த சொசைட்டி சொன்னாலும் நம்ம எல்லார பற்றியும் பார்த்துக்கணும், கரெக்ட்? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு அம்மா தன் பிள்ளைகிட்ட வந்து உன்னை பற்றி மட்டும் பார்த்துக்கோ, எங்களெல்லாம் நான் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம். பட் அந்த பிள்ளை வந்து ஃபேமிலி பற்றி பார்த்துக்கோ, அதை பற்றி பார்த்துக்கோ, கரெக்டு தான். ஏன்னா இப்போ நம்மளுக்கான கொள்கைகளை நம்ம தான்மா தேர்ந்தெடுக்கணும். இந்த கொள்கைகள் நம்ம ஆன்மா சொல்லக்கூடிய கொள்கைகள் தான்மா. அதுவும் கொள்கைகள் அப்படிங்கும் போது கெட்ட கொள்கைகளாக இருக்கக்கூடாது. நல்ல, அதாவது இந்த சுத்த சைவ அனுபவத்துக்கான ஏற்ற கொள்கைகளாக இருக்கணும். அந்த மாதிரி தான்மா நம்ம கொள்கைகளை வச்சுக்கணும். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இன்னொரு வாட்டி சொல்கிறேம்மா. ஸோ ஒரு நல்ல சோலாக இருக்க பழகணும்மா. ஃபஸ்ட்டு காமம் கோபத்தெல்லாம் நம்ம சாதாரண இதில் விட பார்த்துடணும். அதாம்மா எல்லாமே சரியாக வரும். காமம், கோபம், அழுகை, இந்த மாதிரி கெட்ட வேல்யூஸ், கெட்ட விஷயங்கள்லாம், இது இந்த எல்லா விஷயங்களையும் சாதாரண இதில் விட பார்த்தாதான் நம்மளால ஒரு கிரேட் சோலா அந்த மாங் லெவல் பிரெயினுக்கு வரும்போது விட்டு வைக்க முடியுமா. ஸோ சொல்லிக்கிறேம்மா. அதாவது உண்மையிலேயே நம்ம இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு நினைக்காத. இதை நீ வந்து ஹாப்பியாக, கான்ஃபிடெண்ட்டாக உனக்குள்ளே இருக்க இன்ட்ரெஸ்ட்டை யூஸ் பண்ணி கன்சிஸ்டன்சியோடு பண்ணிட்டு வாம்மா. அப்புறம் மிஸ்டேக்ஸ்லாம் எதுவும் பண்ண மாட்டே, அப்புறம் நீயும் ஜாலியாக இருப்ப. உன்னால் கண்டிப்பாக சுத்த சிவா அனுபவத்தை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியுமா. இதைத்தாம்மா நான் உன்கிட்ட சொல்லுவேன்.